கூடியிருக்கும் மதிப்பிற்குரிய பார்வையாளர்களுக்கும், சிறந்ததொரு தலைமை உரை ஆற்றிய எங்கள் தலைமுறை பெரிதும் போற்றும் ஐயா சிற்பி பாலசுப்பிரமணியம் அவர்களுக்கும், சிறப்புரை வழங்க இருக்கும் அன்பிற்கு உரிய அண்ணன் அமிர்தம் சூர்யா அவர்களுக்கும், இந்த விழாவில் என்னோடு விருது பெற்ற நண்பர்களுக்கும், இந்த விழாவிற்கு தமிழகமெங்கும் இருந்து வந்திருக்கும் எழுத்தாளர்களுக்கும் கலைஞர்களுக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கவிதைகளுக்காக விருது வழங்கியிருக்கும் புன்னகை இலக்கிய அமைப்பு மற்றும் பொள்ளாச்சி இலக்கிய வட்ட நண்பர்களுக்கு முதலில் என் நன்றியை பதிவு செய்து கொள்கிறேன். உண்மையில் இந்த வாழ்வுக்கு கவிதை தேவைதானா என்று ஒரு கேள்வி இருக்கிறது. நிற்பதற்கு நேரமில்லை, திரும்பி பார்ப்பதற்கு பொழுதில்லை. இப்படியான சூழலில் கவிதை தேவைதானா என்று ஒரு கேள்வி பொதுவாக முன்வைக்கப்படுகிறது. ஆனால் மனித குலம் எதன் மூலமாக பரிணாம வளர்ச்சி பெற்றது என்றால், நெருப்பை கண்டுபிடித்த பிறகு ஒரு பரிணாம வளர்ச்சி கிடைத்தது. சக்கரத்தை கண்டுபிடித்த பிறகு ஒரு பரிணாம வளர்ச்சி கிடைத்தது. மொழியை கண்டுபிடித்த பிறகு ஒரு பரிணாம வளர்ச்சி கிடைத்தது. ஆனால் இந்த எல்லாவற்றிலும் அடையாத வளர்ச்சியை மொழியை இலக்கியமாக, கலைப்படைப்பாக மாற்றத் தொடங்கிய போதுதான் மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சி கிடைத்தது. இது வரலாற்றில் யாராலும் மறுக்க முடியாத ஒன்று. அந்த பரிணாம வளர்ச்சியினுடைய வெளிப்பாடுதான் கவிதையாக நீட்சி பெறுகிறது. இப்போ கவிதை என்பது எல்லாராலும் எழுதப்படக்கூடிய ஒன்று. ஆனால் அந்த இலக்கியமானது ஏட்டில் எழுதப்படாமல் வெறும் வாய்மொழி சொற்களாகவே காற்றில் கலைந்து விட்டன. நம்முடைய வாழ்வில் அன்றாடங்களை ஒரு சொல்லால் சொன்னால் அது சாதாரண மொழி. ஆனால் அந்த சொல்லோடு அதை மேலும் உணர்த்துவதற்காக இன்னொரு சொல்லை சேர்க்கும்போது அது கவிதையாக மாறுகிறது. அன்றாடம் வீட்டில் சமைக்கிற இட்லியை மெதுவாக இருக்கிறது என்று சொன்னால் அது சாதாரண ஒரு மொழி. பூ போல இருக்கிறது என்று சொன்னால் கவிதை மொழி. அதற்கே குஷ்பு இட்லி என்று சொன்னால் அது மகா கவிதை மொழியாக மாறுகிறது. ஏனென்றால் பூ போல என்று சொல்லும்போது அதை கேட்பவருடைய சிந்தனை பெரிய அளவாக விரிவடைவதில்லை. ஆனால் குஷ்பு இட்லி என்று சொல்லும்போது அது வாசிப்பவரை, கேட்பவரை வேறொரு தளத்திற்கு, வேறொரு சிந்தனைக்கு நகர்த்துகிறது. இது நான் விளையாட்டாக சொல்லவில்லை. ஒரு மொழியை பயன்படுத்துகிற கவிஞனானவன் தன்னுடைய மொழியை புதுமையாக்குவதற்கு, தன்னுடைய இலக்கியத்தை புதுமையாக்குவதற்கு கவிதையை தான் தேர்ந்தெடுக்கிறார். ஒரு இளைஞனாக இருப்பவன் தன் வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லும்போது காதலிக்க தொடங்கினால் அவன் கவிதையை தான் தேர்ந்தெடுக்கிறான். வாழ்ந்து கெட்ட ஒரு மனிதன் தன் வாழ்க்கையினுடைய பாடுகளை சொல்வதற்கு பழமொழிகளை தேர்ந்தெடுக்கிறான். பழமொழிகள் என்பவையும் கவிதைகள்தான். எனவே கவிதை எல்லா முரண்களுக்கும் எதிராக தன்னுடைய உரையாடலை முன்வைக்கிறது. கவிதையினுடைய ஆகப்பெரும் பணி என்பது எல்லா பிரச்சனைகளுக்கும் முன்னால் தன்னுடைய உரையாடலை முன்வைக்கிறது. எத்தனை முரண்கள் இருந்தாலும் அத்தனை முரண்களையும் பேசுவதற்கு ஒரு வெளியை வைக்கிறது கவிதை. எல்லாராலும் கவிதை எழுத முடியும், எல்லாராலும் கவிதை படிக்க முடியும். ஆனால் என்ன, அந்த கவிதையை படிப்பதற்கு, அந்த கவிதையை நேசிப்பதற்கு நம்மிடம் ஒரு மனம் தயாராக இருக்க வேண்டும். அந்த தயார் நிலை எப்படி இருக்கும் என்றால், ஒரு மரக்கட்டையோ அல்லது ஒரு காகிதமோ நெருப்பில் போட்டவுடனே எரிந்து விடாது. அது ஒரு குறிப்பிட்ட எரிதல் வெப்பநிலை அடைந்த பிறகுதான் அந்த காகிதமோ மரக்கட்டையோ எரிய தொடங்கும். அதுபோலதான் ஒரு கவிதையை வாசிப்பதற்கு, ஒரு கவிதையை நேசிப்பதற்கு, ஒரு கவிதையை புரிந்து கொள்வதற்கான மனம் எப்போது தயாராக இருக்கிறதோ அப்பொழுதுதான் அந்த கவிதை புரிய தொடங்கும். அந்த வகையில் கவிதை என்பது விஞ்ஞானத்தினுடைய அத்தனை வகையான கண்டுபிடிப்புகளுக்கு நிகராக, வரலாற்றில் விஞ்ஞானம் எத்தனையோ கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தி இருக்கிறது, அத்தனை கண்டுபிடிப்புகளுக்கும் நிகராக காலந்தோறும் கவிதை வளர்ச்சி அடைந்து கொண்டே வந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த உலகத்தில் விஞ்ஞானம் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதோ கவிதையும் அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறது. எனவே என்னுடைய கவிதைகளுக்கு, என்னுடைய கவிதை நூலுக்கு விருது கொடுத்த விருது குழுவிற்கும் தேர்வு குழுவிற்கும் என்னுடைய நன்றியினை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சில இரண்டு கவிதைகளை மட்டும் படித்து என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
என் கைக்குள்ளே ஒரு மின்மினி இருக்கும்போது விளக்கு ஒளிரும் ஒரு சிறிய வீடு இருக்கிறது. என் கைக்குள்ளே ஒரு மின்மினி இருக்கும்போது விளக்கு ஒளிரும் ஒரு சிறிய வீடு இருக்கிறது. இருட்டில் வருகிற எல்லோரையும் இவ்வீட்டிற்கு வரவேற்கிறேன். இருட்டில் வருகிற எல்லோரையும் இவ்வீட்டிற்கு நான் வரவேற்கிறேன். விரைவாக வாருங்கள். விளக்கு இல்லாமல் போனால் வீடே இல்லாமல் போய்விடும். விரைவாக வாருங்கள். விளக்கு இல்லாமல் போனால் வீடே இல்லாமல் போய்விடும். அடுத்து இன்னொரு கவிதை. கடிகாரங்களை பழுது பார்ப்பவர் உடைந்த கடிகாரங்களால் செய்த அடுப்பை உருவாக்கியிருக்கிறார். கடிகாரங்களை பழுது பார்ப்பவர் உடைந்த கடிகாரங்களால் செய்த அடுப்பை உருவாக்கியிருக்கிறார். அவர் கவனக்குறைவாக எரியூட்டும் நெருப்பு வேறு சில வேலைகளை செய்ய முற்படுகிறது. அவர் கவனக்குறைவாக எரியூட்டும் நெருப்பு வேறு சில வேலைகளை செய்ய முற்படுகிறது. கடிகாரத்தில் ஒரு திருகு ஆணியை திருகுவது போல, கடிகாரத்தில் ஒரு திருகு ஆணியை திருகுவது போல ஒரு கொள்ளிக்கட்டையை திருகினார். அடுப்பு அவ்வளவு கச்சிதமாக எரிகிறது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்த.